கடைகள் வந்து இருபது கடைகள் வந்து ஜங்ஷன் பெருமாள் வடக்கிறத வீதியில் இருக்குது அதுக்கு வரி விதிப்பு விதிச்சிருந்தாங்க அப்போ அந்த காப்பியை வந்து நான் இருபத்தி ரெண்டு நவம்பரில் போய் வாங்கினேன் இருபத்ரெண்டு நவம்பரில் வாங்கும்போது அதில் கூடுதல் வரியாக இருந்தது மொத்த தொகை வந்து எனக்கு வந்து நான் பாக்கி போட்டேன்னு சொல்லிட்டு நாலு லட்சத்தி எண்பத்தோறாயரரூவா வரி விதிச்சிருந்தாங்க அதில் ஒரு எனக்கு இருபது கடைகள் வரி விதிப்பு இருந்த இடத்துல எனக்கு இருபத்தோரு கடையாக ஆக்கியிருந்தாங்க அது ஒரு பெரிய தவறு அவங்க பண்ணது அதுக்கப்புறம் எஸ்யூசின்னு சொல்லி நான் வந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் வரி வந்து கரெக்டாக கட்டி இருக்கிறேன் அதில் எஸ்இசி பெண்டிங்னு சொல்லி என்னை வந்து பதினேழுல இருந்து இரு இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் கெட்டணும்னு சொல்லி ஹெவி அமௌண்ட்டு எனக்கு ஒவ்வொரு கடைக்கும் வச்சுருந்தாங்க அப்போ நான் அதை பற்றி நான் மாநகராட்சி ஆணையாளர்கிட்ட போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் கம்ப்ளைண்ட் கொடுத்தவொன்னே அவர் சொன்னார் நீங்கள் ஏசியை போய் பாருங்கள் அவங்க அவங்களுக்கு செஞ்சு தருவாங்க நாங்கள் அடுத் அதுக்கு முன்னாடியே எங்கள் கடைக்குள்ளே ஏறி அதை சீல் வைப்பேன் சொன்னாங்க கடையை வந்து சீல் வைப்பைன்னு சொன்னாங்க அப்போ நான் வந்து திருப்பி ஏசியை போய் பார்க்குறேன் பார்க்கும்போது அவர் வந்து எனக்கு வந்து அந்த நீங்கள் கெட்டுங்க நம்ம பார்க்கலாம் நீங்கள் கெட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார் அப்போ நான் எனக்கு வழியை குறைச்சிட்டு இருந்திங்கன்னால் நான் கெட்டலாம் அப்படின்னு சொல்லி அந்த தவறுகள் சொல்லி காமிச்சேன் அதுக்கப்புறம் அவங்க அதை கேட்குற மாதிரி இல்லை நீங்க கெட்டுங்க கெட்டுங்க நான் வந்து ஒரு செவ்வாய் போயிருந்தேன் அவரை பார்க்கறதுக்கு அந்த வெள்ளிக்கிழமைக்குள்ள நீங்க அவ்வளவு முடி கெட்டணும் இல்லைன்னா திங்கக்கிழமை உங்க கடையை சீல் வைப்பேன்னு சொன்னாங்க அதனால நான் உடனே மூணாம் தேதி உயர் நீதிமன்றத்தை நாட வேண்டிய சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டது உயர் நான் வந்து பெட்டிஷன் போட்டு ரிட்டு பெட்டிஷன் போட்டிருந்தேன் போட்ட உடனே அதோடைய ஆர்டர் காப்பி வந்து எனக்கு வந்து பதிமூணாம் தேதி அவங்க வந்து எனக்கு தந்தாங்க இவங்க அந்த ஆர்டர் காப்பி இவங்களுக்கு அனுப்பின பிறகு என்னுடைய கடைக்கு பதினெட்டாம் தேதி காலை சுமார் ஒரு பன்னெண்டு மணி ஆக்கல வந்து என் கடையை சீல் வச்சுட்டாங்க அதுல வந்து என் கடையில வந்து டெனன்ஸ் இருந்தாங்க அவங்க வந்து ஒரு ஃப்ரேம் ஒர்க் பண்றவங்க அவங்க இந்த பண்டிகை காலமா இருக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்துருந்தது அதை பண்ண விடாம அப்படியே அவங்கள தடுத்து அந்த கடையில இருந்து அவங்கள வெளியாக்கி அவங்களுடைய ஊழியர்களை முதற்கொண்டு வெளியாக்கி அவங்களுடைய சாப்பாடு அவங்க மதிய உணவுலாம் கொண்டுட்டு வந்து அங்கதான் சாப்பிடுவாங்க அப்படி இருக்கிற சூழ்நிலையில அவங்க சாப்பாடு அவங்க அதெல்லாம் கூட எடுக்க விடாம அவங்கள வெளியில தள்ளி என்னை வந்து அவமானப்படுத்தணுங்கிற பேர்ல அந்த இடத்துல என்னை ரொம்ப அவமானப்படுத்துனாங்க நேற்றுக்கு அதையும் கேட்டு நான் வந்து கமிஷனர் எடுத்துகிட்டு திருப்பி போறேன் போகும்போது அவங்க சொல்ற வார்த்தை நான் அந்த ஆர்டர் காப்பியெல்லாம் காட்டுறேன் காட்டும் போது அவங்க சொல்றாங்க வந்து நீங்க கெட்டுங்க அப்பதான் எனக்கு செய்ய முடியும் இந்த ஆர்டர் காப்பி எல்லாம் நாங்கள் வந்து நீங்க தானே செஞ்சிருக்கிறீங்க நம்பர் தானே ஆயிருக்கு உங்களுக்கு உங்களுக்கு ஆர்டர்லாம் ஒன்றும் ஆலை நாங்கள் எங்கள் வக்கீல்கிட்ட கேட்டாச்சு நீங்க வந்து கெட்டுங்க இல்லைன்னா நாங்கள் வந்து சீ சீல வந்து நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னாங்க அதனால நான் ரொம்ப மனவேதனையாகி அந்த ஆர்டர் காப்பி அந்த ஆர்டர் காப்பி கண்டி நான் இது பண்ணுவாங்க இந்த மாதிரி ஹைகோர்ட்ல இருந்து எங்களுக்கு உத்தரவாயிருக்கு பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து நீங்க அந்த கடைகளுக்கு வணிக வளாகத்துக்குள்ள போகூடாது கார்பரேஷன்ஸ் சொல்லி இன்ட்ரீம் ஸ்டே கிடைச்சிருக்குன்னு சொல்லி நாங்கள் போய் பார்த்தோம் பார்த்த அவர் என்ன சொன்னார்னா ஃபர்ஸ்ட் நீங்க பே பண்ணுங்க அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டாரு அதுக்கப்புறம் ஏசியை நேர்ல சந்திச்சு இந்த மாதிரி ஹைகோர்ட் ஆர்டர் காப்பி அலாங் வித் ரிட் பெட்டிஷன் எல்லாத்தையும் நாங்கள் கொண்டு போய் கொடுத்தோம் அவர் அதை தொட்டு கூட பார்க்கல ஏன்னா நீங்கள் டேக்ஸ் பே பண்ணுங்க இதெல்லாம் எ நாங்கள் கன்சிடர் பண்ணவே மாட்டோம் டேக்ஸ் பே பண்ணுங்க நாங்கள் சீலை உடைக்கிறோம் அதாவது உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எந்த விதமான மரியாதையுமே கொடுக்குறாங்க ரொம்ப அசட்ட பண்ணிட்டாங்க அந்த உத்தரவுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸுமே இல்லை கார்பரேஷன் அஃபீசர்ஸ்ல இருந்து அரசாங்கத்துக்கும் கலங்க ஏற்படுத்துற மாதிரி இருக்கு இவங்க இப்படி பண்றது உயர்நீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு நாங்கள் போய் அப்போ என்ன பிரயோஜனம் அங்க போய் ஒரு இன்ட்ரென்ஸ் டே வாங்கிட்டு வந்துருக்கிறோம் கார்ப்பரேஷன்க்குள்ள யாரும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதாவது யாரும் இல்ல கார்ப்பரேஷன் அஃபீசியல்ஸ் நுழைய கூடாது கார்ப்பேட் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவங்க இப்படி பண்ணாங்கன்னா நாங்க உயர் நீதிமன்றத்தை அணுகினதுல எந்த பிரயோஜனமும் இல்லாத மாதிரி இருக்கு அவங்களோட அவங்களுடைய அலட்சியம் போக்க காட்டுது கமிஷனர் அசிஸ்டன்ட் கமிஷனரோட அலட்சிய போக்குது அவங்களோட அபிஷியல்ஸோட ஆமா நாங்க கன்டெம்ப் போறோம் கட்டாயம் நீதிமன்றம் அவமதிக்க தான் இது

ஹைகோர்ட் உத்தரவு எல்லாம் நாங்க கன்சிடர் பண்ண மாட்டோம் எங்க கமிஷனருடைய உத்தரவு தான் எங்களுக்கு அதுக்கு அதுக்குதான் நாங்க கீழ்படிப்போம் ஒபே பண்ணுவோம்னு சொல்லிட்டு சீல் வச்சுட்டு போயிட்டாங்க இதான் ஹைகோர்டினுடைய உத்தரவு நகல் இன்ட்ரீம் ஸ்டே கொடுத்துருக்காங்க மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய அந்த வணிக வளாகத்துக்குள்ள மாநகராட்சி அதிகாரிகள் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாது ஆக்ஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்ட்ரீம் ஸ்டேனுடைய ஆர்டர் காப்பி காமிச்சோம் ஆமாம் காமிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனர் எங்க அட்வொகேட்ட கேட்டோம் அப்படிலாம் ஒரு ஆர்டர் காப்பியே கிடையாது நான் சொன்னேன் நாங்க நாங்க தச்சநல்லூர் சோனல் ஏசியை பார்த்தோம் அப்ப அவர் என்ன சொன்னார்னா நான் அதையும் சொன்னேன் நாங்க காட்டுற காட்டுற ஆர்டர் காப்பி உங்களுக்கு வந்து நகல் மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க வந்து ஹைகோர்ட் வெப்சைட் குள்ள போங்க போய் நீங்க போய் பார்த்து நம்பரை வச்சு நீங்க பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவர் வந்து அதை பண்ணவே இல்லை அது அவங்க தெரிஞ்சுதான் இப்படி செய்யறாங்களோன்னு தோணுது ஏன்னா பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆர்டரா இருக்கு இந்த உத்தரவு பார்த்தீங்கன்னா இன்னமும் அவங்களுக்கு ரிசீவ் ஆகாம இருக்குது எங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படி இல்லாட்டாலுமே அவங்க இந்த பெட்டிஷன் நம்பரை வச்சு ஹைகோர்ட் வெப்சைட் போனா கரெக்டா இதுக்கு இந்த ஆர்டர் காப்பியா டவுன்லோட் பண்ணி அவங்க எடுத்துக்கலாம் அவங்க அதுக்கெல்லாம் நாங்கள் கொடுத்த பெட்டிஷனை திரும்பி கூட பார்க்கல அதை எடுத்து கூட கையால கூட தொட்டு பார்க்கல அவங்களுடைய ரெண்டாம் வந்தாங்க நான் அது அதை மீறி போனதுதான் அவங்களுக்கு வந்து எப்படியாவது நான் சீல் பண்ணாம விட மாட்டேன் போது இது ரொம்ப அராஜகமா இருக்கு மாநகராட்சி அதிகாரிகளுடைய அராஜகம்னா இது சொல்ல முடியும்

அந்த தீர்வு அந்த அவங்க நோட்டீஸ்ல நிறைய தப்பு இருந்ததனால தான் நாங்க ஹை கோர்ட் போய் செஞ்சோம். என்னுடைய பேர் சுதா. என்னுடைய பேர் செல்வி. நீங்க உங்க உரிமையாளர். ஆமா. அந்த கேட்டடரத்தோட உரிமையாளர் ஆங்க.